Hello hi friends, welcome back to Shivani's Fashion. Yes, நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே புனிதமான தாலி தாங்க. தாலி மற்றும் தாலி உருக்கல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போதும் ஐம்பொன் தாலி கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த பியூர் ஐம்பொன் பேங்கிள் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தாலி பேட்டர்னுங்க. இந்த மாடல் வந்து தொப்பை தாலி சொல்லுவாங்க. இதில் உங்களுக்கு ரெண்டு குண்டு, ரெண்டு காசு, ரெண்டு நாணல் ஆட் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக அந்த கோல்டு ஷைனிங் அப்படியே இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் ஐம்பொன் தாலி ஒருக்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகாக இருக்குது. நம்ம வந்து ஒரு சாம்பிளுக்காக இதை வந்து செயினில் ஆட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பராக இருக்குங்க மாடல். லென்த் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து thirty inches model chain length. So உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். தேர்ட்டி இன்ச்சஸ் நல்ல ஒரு லாங் பேட்டர்ன் இருக்க போது சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்திங்கன்னா நல்லா சரடு பேட்டர்னில் ஆட் பண்ணியிருப்பாங்க. எஸ், இப்போ தெரியுதுங்களா? எஸ், சரடு பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான மாடலில் இருக்கும். அண்ட் தாலியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக மேக் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நான் இந்த வீடியோவில் இது வந்து ஒரு சாம்பிளாக தான் போடுறேன். ஃபுல்லாக லென்த் ஒரு வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக உங்களுக்கு போடுறேன். தாலி வந்து செயினோட ஆட் பண்ணி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதை நான் வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தாலி உருக்கள் தனித்தனியாக எது இருக்குன்னு மட்டும் காமிக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது தாலி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொப்பை தாலி சொல்லுவாங்க. இதுலேயே நிறைய மாடல்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நான் உங்களுக்கு இதில் நிறைய இருக்குது காமிக்கிறதுக்கு. நான் எதை காமிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு தாலி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பட்டை போட்டது. முன்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொப்பை தாலி இருக்கும். பேக் சைடில் வந்து பட்டை போட்டது, நாமம் போட்டது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாமம் போட்டது. இது வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அடுத்தது தென்னங்கீத்து. இந்த மாடல் வந்து தென்னங்கீத்து மாடல். இதுவே தென்னங்கீத்தில் உங்களுக்கு பூ வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இதுவுமே பட்டை மாடல். இது தென்னங்கீத்தில் நாமம் இருக்க மாதிரி. அண்ட் இன்னொரு மாடல் தென்னங்கீத்தில் பட்டை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நிறைய தாலி வந்து தொப்பை தாலி வந்து அவைலபிள் இருக்குங்க. ஸோ உங்களது என்ன மாடல் தாலியோ அதை நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சாமிக்குமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே நான் நிறைய போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு அந்த ஃப்யூச்சரில்.
சாமிக்கு ஆர்டர் போட்டது எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாடல் வந்து சாமிக்குமே நிறைய கேட்டு வாங்கி போடுறவங்களும் இருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கிறதுனால நல்லா அழகாக இருக்குது. ஐம்பொன்னில் தாலி கலெக்ஷன். இன்கே நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி சிங்கிள் பீஸாக தாலி வேணும்னா கூட நம்ம கிட்டேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. எந்த மாடல் தாலியும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது நிறைய கலெக்ஷன்ஸ் தாலியில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போது இந்த மாதிரி தகுடு பேட்டர்னில் இருக்க மாதிரியான தாலிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்கு நாமம் சங்கு சக்கரம் இருக்க மாதிரி, இது வந்து ரெண்டு நாமம் இருக்க மாதிரி, இது வந்து துளசி மாடம் இருக்க மாதிரி வாங்க. இதுவுமே உங்களுக்கு துளசி மாடம் சூப்பராக துளசி மாடம். இது ரெண்டு சைடுமே உங்களுக்கு பட்டை இருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இது ஸ்பெஷலாக மீனாட்சி மீனாட்சி சொக்கர் தாலி. இது வந்து நிறைய பேர் கிறிஸ்டியன்ஸ் போட கிறிஸ்டியன் தாலி நல்லா அழகாக இருக்குங்க. சூப்பரான மாடல். இது வந்து தென்னங்கீத்து சொல்லுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிளெயினாக ரெட்டையெல்லாம் தென்னங்கீத்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இதுதான் பேட்டர்னில் டபுள், அந்த இது வந்து டபுள் லைன் பேட்டர்னு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குமே உங்களுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த தாலியோட ப்ரைஸ்மே உங்களுக்கு ஈச் எந்த டிசைன் நீங்கள் எடுத்தாலும் நான் தனித்தனியாக காமிச்சேன் இல்லையா, நீங்கள் அப்பயே கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Because ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னு இது அவசியம் இருக்காது. டூ ஃபிஃப்டி மட்டும் தான். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி சிங்கிள் லைனில் இருக்க மாதிரியான தாலி. இது வந்து ஹார்ட்டில் உங்களுக்கு சிவலிங்கம் இருக்க மாதிரி, இதுவுமே ஹார்ட்டில் சிவலிங்கம் இருக்க மாதிரி, இது வந்து தென்னங்கீத்து இருக்க மாதிரி பேட்டர்ன், துளசி மாடம், தென்னங்கீத்து. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா இது அன்னம் மாடல் இருக்க மாதிரி, இதில் அன்னம் உங்களுக்கு லை சைடில் லக்ஷ்மி இருக்க மாதிரி, நாமம் போட்டது பட்டை போட்டது, இந்த மாதிரி சிங்கிள் பீசஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த தாலி மாடலுமே டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. என்ன மாடல்னு சொல்லி நீங்கள் தனித்தனியாக நான் காமிக்கும் போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற தாலி கிறிஸ்டியன்ஸ் போடுற மாதிரியான தாலிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் போட்டு கீழே வந்து கிரீடம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். நெக்ஸ்ட் இந்த மாடலுமே ஹார்ட் பேட்டர்ன். ஸோ ஹார்ட்டில் வந்து கொஞ்சம் நிறைய டிசைன்ஸ் சிலுவை போட்ட மாதிரி பேட்டர்னில் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக யூனிக்காக இருக்கும். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் அதை என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி. எந்த பீஸ் தாலி எடுத்தாலும் டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ உருக்கல் இப்போ பார்க்கலாம். உருக்கல்ல ஃபஸ்ட்டு இதை பார்க்கலாம் நம்ம. எஸ், ஃபஸ்ட்டு வந்து லக்ஷ்மி போட்டு பார்க்கலாம். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி போட்டு மாடல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்குது.
ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஸ்டோன் வச்சு கேட்பீங்க, நிறைய பேர் ஸ்டோன் இல்லாமலேயும் போடுவீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படி தங்கத்தில் லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பொட்டு தாலி சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேட்டர்ன் இது. சூப்பரான லக்ஷ்மி பொட்டு சொல்லுவாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதில் உங்களுக்கு அரக்கு இருக்காது. மோஸ்ட்லி வந்து அரக்கு வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். இது வந்து அரக்கு இருக்காது, பிளெயினாக தான் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பீஸ் ஜோடியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு சிங்கிள் பீஸாகவும் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி வருங்க. ஸோ அதையுமே நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் டூ ஃபிஃப்டி வரும், ரேஞ்சில் வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எந்த உருக்கள் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் உங்கள் தாலியில். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து வாழை சீப்பு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வாழை சீப்பு. மோஸ்ட்லி வந்து நம்ம வாழை சீப்பு ஏன் போடணும், எல்லாத்துலேயுமே வந்து தாலியில் நம்ம உருக்கள் வந்து ஒன்று ஒன்று ஆட் பண்ணும்போது அதுக்கு வந்து ஒன்று ஒன்று ரீசனும் இருக்குங்க. எக்ஸாக்டாக எனக்கு ஐடியா இல்லை. பட் வந்து வாழை சீப்பி நம்ம ஏன் போடுறோம்னா, வாழையடி வாழையாக அந்த நம்மளுடைய லக்கு எல்லாமே வந்து வாழையடி வாழையாக போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வாழை சீப்பை போடுறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குங்க. லுக் வைஸ் பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல அழகான மாடல். இதுலேயுமே உங்களுக்கு அரக்கு இருக்காது, மற்றபடி நல்லா நல்லா அழகாக இருக்கும். இந்த மாடல் கல் வச்ச மாதிரி இருக்குது, கல் இல்லாத மாதிரி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். டூ பீஸ் ரெண்டு ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் வருங்க. உங்களுக்கு எந்த பீ எத்தனை பீஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க வாழை சீப்பு. நான் உங்களுக்கு தனியாக கூட ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன். எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஜோடியாக எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக இருக்குல்ல, ஃபினிஷிங்ஸே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு வந்து மாங்காய் பார்க்கலாம். இது வந்து ரெண்டு மாங்காயில் நிறைய விதம் இருக்குங்க. ஸோ மாங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி, ஸ்டோன் இல்லாத மாதிரி, அந்த மாதிரி நிறைய பேட்டர்னில் இருக்குது. இந்த மாடல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஸ்டோன்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு full ruby, ruby white colour combinations. இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ruby with green colour combinations. அடுத்தது full green colour combination. So நம்ம ஒரு நாலு டிசைனில் இதில் இருக்குது இந்த பேட்டர்னில். உங்களுக்கு எது வேணுன்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த ஸ்டோன் பேட்டர்ன் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த ஷைனிங் ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாடலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஜோடி எடுக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி பேக் சைடில் உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்கு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஸ்டோன் வச்ச மாங்காய், ஸ்டோன் இல்லாத மாங்காய். ஸோ மாங்காலே பார்த்தீங்கன்னா அன்னம் சாரி மயில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் இன்னொன்று இலை பேட்டர்னில் இருக்கும். ஸோ ரெண்டு டிசைனுக்காக நான் வச்சுருக்கேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் எதுவுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குங்க. மோஸ்ட்லி ரேண்டமாக தான் இந்த டிசைன்ஸ் எல்லாமே வரும். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாங்காவுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபா, சிங்கிள் பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ்டு பேட்டர்னில் உங்களுக்கு இலை பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்டோன் வச்சது, இது வந்து ஸ்டோன் வைக்காது. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக வச்சேன். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே நல்லா அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி வருங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாங்காய் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன சைஸ் மாங்காய், மாங்காலே சின்ன சைஸு. நம்ம ஒரு கிராம் ரேஞ்சில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஸோ இதுலையுமே உங்களுக்கு ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூபா வரும். இந்த பேட்டர்ன் மட்டும் ஜோடி எடுக்கிறீங்க அப்படின்னா நூறுரூபா, சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் இந்த மாங்காய் பேட்டர்ன். கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும், ஒரு கிராம் ரேஞ்சில் அப்படி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற தாலி உருக்கள் பார்த்தீங்கன்னா கால் காசு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகாக இருக்குங்க. காயின் பேட்டர்ன்லாம் இருக்கும். நம்ம கோல்டில் போய் வாங்கினோம்னா எப்படி அந்த காயின் இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். இதில் உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி அண்ட் ஸ்டோன் இல்லை மாதிரி இதுவுமே உங்களுக்கு ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது. எந்த டிசைன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், ஷைனிங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோடி டூ பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே இன்னொரு மாடல், இது வந்து லக்ஷ்மி போட்ட மாதிரி நம்ம பேட்டர்ன் பார்த்தோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா மாதா இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஷைனிங்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கிறிஸ்டியன்ஸ் போடுற மாதிரியான மாதா பேட்டர்ன். அண்ட் அடுத்தது நம்ம வந்து லக்ஷ்மி பேட்டர்ன். காயினில் ரெண்டு விதம் இருக்குது. நீங்கள் எந்த மாடல் பார்க்குறீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ பீஸ் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பார்த்திங்கன்னா பொட்டு தாலி பேட்டர்ன். எஸ், பொட்டு தாலி. தாலிலே வந்து இதுவுமே ஒரு விதமான தாலிங்க. ஸோ தாலியாகவும் யூஸ் பண்ணுவாங்க, சைடில் ஒர்க்கெல்லாமுமே இதை யூஸ் பண்ணுவாங்க சில பேர். இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா தாலி மாடல் நல்லா ஒரு இது வந்து பேட்டர்ன் வந்து அரை சவரன் திக்னஸ் அந்த மாதிரி வரும். அண்ட் இதுவுமே அரை சவரனில் நடுவில் உங்களுக்கு வந்து இதில் டாட் வச்சிருக்கும், இதில் வந்து பிளெயினாக இருக்கும். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதில் வந்து ப்ளெயினாக இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பொட்டு தாலி யூஸ் பண்ணுவாங்க, அந்த பேட்டர்னுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சின்ன சைஸு ரெண்டு கிராம் மாடல்லையும் இருக்குது. இது வந்து அரை சவரன் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருப்பாங்க. இந்த மாடலுமே மோஸ்ட்லி அரக்கு இருக்காது நம்மக்கிட்ட, எல்லாமே ப்ளெயினாக தான் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ சிங்கிள் பீஸ் சிங்கிள் பீஸ்க்கான ப்ரைஸ் வரும் இது டூ ஃபிஃப்டி மட்டும் தான். ரெண்டு பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். சிங்கிள் பீஸ் டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற தாலி பார்த்தீங்கன்னா அரும்பு பேட்டர்ன் தாலிங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக அரும்பு மாடலில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். மோஸ்ட்லி இதுவுமே நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணாமல் போடுவாங்க. அரும்பு பேட்டர்னுமே அழகாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாடலுமே உங்களுக்கு ஸ்டோன் வச்சு ஸ்டோன் இல்லாத மாதிரியும் ப்ளெயினாகவும் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஜோடி பார்க்குறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தான் ஜோடி ப்ரைஸு. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் வந்து அன்னம் பேட்டர்னுங்க. இந்த மாடல் வந்து அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா அழகாக இருக்குங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ப்ளெயினாக உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த மாடல் ஸ்டோன் எதுவுமே இல்லாமல் தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஸ்டோனோட வேணா கூட அதுவுமே அவைலபிள் இருக்குது. பட் இப்போ ஸ்டாக் இல்லை. நீங்கள் என்கொயரி பண்ணி அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்னில் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த அன்னமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two fifty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்ன் வந்து அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஸ்பெஷலாக வந்து அந்த குண்டு நாணல் தாங்க. இந்த பேட்டர்ன் தாங்க நிறைய மூவ் ஆகிட்டே இருக்கும் நம்மக்கிட்ட. குண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து நெல்லிக்காய் பேட்டர்ன் இருக்க மாதிரியான குண்டு. நல்ல அழகில் ஜோடி எடுக்கிறீங்க அப்படின்னா நூறுரூபா மட்டும். ஹண்ட்ரட் ருபீஸ். டூ பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நல்ல அழகான பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸ். மோஸ்ட்லி இது வந்து ஜோடியாக தான் மூவ் ஆகும். சிங்கிள் பீஸ் வந்து மூவ் ஆகாது. ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நல்ல அழகாக இருக்குது நெல்லிக்காய் பேட்டர்ன் குண்டு மாடல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் குண்டுங்க. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா டைமண்ட் குண்டு. இதுலேயுமே பார்த்திங்கன்னா குண்டு வந்து சைஸ் வாரியாக நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டு சைஸில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ் மாடல், இது வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் மாடல். ஸோ இந்த ரெண்டு சைஸ் மட்டும்தான் இருக்குது நம்மக்கிட்ட. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த மாதிரி குண்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இதுவுமே நீங்கள் வந்து பீஸ் ஒரு பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க பேர். ரெண்டு பீஸ் வந்துடும் பேரில். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நாணல். நாணல் வந்து ஒரு கடல்னே சொல்லலாம்.
அத்தனை டிசைன்ஸ் இருக்கும் இதுலேயுமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் போட்ட மாதிரியான டிசைன் இருக்குது அண்ட் பிளெயினாக இருக்க மாதிரி. ஸோ இதில் வந்து ரெண்டு டிசைன்ஸ் நம்ம வச்சுருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நிறைய பேர் வந்து கயிறு ஃபுல்லாக கோத்துக்கிற மாதிரி நாள் நிறைய எடுப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். நிறைய வச்சுருக்கோம் நாணல். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நாணலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோடி எடுக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங்.